பைஹக்கி, முஸ்னத் அஹ்மத் போன்ற நூல்களிலே நபியின் பெயரால் பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு செய்தியின் தமிழ் வடிவத்தை முன்வைத்து இந்த ஹதீஸ் பற்றி விளக்கம் தர முடியுமா என கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தி எப்படி இருக்கின்றது என்றால், ஒருவர் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடம் வந்து என் உள்ளம் கடினமாக உள்ளது என்று முறையிட்டார். அப்போது நபி அவர்கள், உன் மனம் இலகுவாகுவதை நீ விரும்பினால் ஏழைக்கு உணவளி, அனாதையின் தலையை தடவிக்கொடு என நபி அவர்கள் கூறியதாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இந்த செய்திக்கு விளக்கம் கூறுவதற்கு முன்பு இது உண்மையான ஹதீஸா என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது உண்மையான ஹதீஸ் கிடையாது. இதிலே பலவீனம் காணப்படுகின்றது. சமகாலத்தில் வாழ்ந்து மறைந்த ஹதீஸ்கள் பற்றி தீர்ப்பு கூறுவதில் பொடுபோக்கான தன்மையை கையாண்ட நாசிருத்தீன் அல்பானி என்ற ஹதீஸ்கலை மிக பிரபல்யமான அறிஞர், இதன் பல்வேறு பலவீனமான அறிவிப்பாளர் வரிசைகளை கொண்டு ஏற்கப்படும் ஹதீஸ்களிலே இறுதி தரத்திலே இது இருக்கின்றது என இவர் கூறியிருக்கின்றார். இது இவருடைய தவறான தீர்ப்பாகும். இவரை விட இந்த துறையில் நடுநிலையாக மிகச்சிறந்த தீர்ப்புகளை கூறக்கூடிய அறிஞர்கள், அதே போன்று மத்திய கால அறிஞர் இமாம் இப்னு ஹஜர் உட்பட இதிலுள்ள வெளிப்படையான பலவீனத்தை எடுத்து கூறியிருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தத்தில் இது சஹீஹான ஹதீஸ் கிடையாது. அதே நேரத்தில் அனாதைகள் விடயத்திலே அனாதைகளை பராமரிப்பதென்பது, அவர்கள் மீது அன்பு காட்டுவது, அவர்களுக்கு உதவி செய்வதென்பது இஸ்லாத்திலே மிகச்சிறந்த நல்லமல்களில் ஒன்றாகும். இதனை உண்மைப்படுத்தக்கூடிய குர்ஆன் வசனங்கள், ஹதீஸ்கள் காணப்படுகின்றன. உதாரணமாக சஹீஹ் முஸ்லிமிலே தமிழ் மொழிபெயர்ப்பில் 5704வது இலக்கத்தில் ஒரு ஹதீஸ் காணப்படுகின்றது. நானும் அனாதையை பராமரிப்பவரும், அந்த அனாதை தனக்கு நெருக்கமான குடும்ப உறவுகளில் உள்ள அனாதையாக இருக்கலாம், அல்லது சம்பந்தமில்லாத இரத்த உறவில்லாத தூரமான அனாதையாக இருக்கலாம்.
இவ்வாறு யாரெல்லாம் அனாதையை பராமரிக்கின்றாரோ அவரும் நானும் இவ்வாறு இருப்போம் என நபி அவர்கள் கையினால் சைக்கினை காட்டி கூறினார்கள். குர்ஆனிலே நிறையவே அனாதைகளுக்கு உணவளிப்பது, அவர்களை பராமரிப்பது பற்றி கூறப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தத்தில் இந்த செய்தி பலவீனமானதாக இருந்தாலும் அனாதையை பராமரிக்கின்ற விடயம் என்பது அல்லாஹுக்கு மிக விருப்பமானது. அனாதையை பராமரிப்பவர் நபியோடு நெருக்கமாக சுவனத்திலே இருப்பார் என்றால் அதிலிருந்தே அவரது அந்தஸ்தை நாம் தெரிந்து கொள்ள முடியும். எனவே இந்த செய்தி பலவீனமானது. இதிலே கூறப்பட்டுள்ள காணப்படுகின்ற விடயம் அது இஸ்லாத்திலே மிக வரவேற்கத்தக்கது. அனாதைகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது அன்பு இரக்கம் காட்ட வேண்டும். யாருடைய உள்ளத்திலெல்லாம் அல்லாஹுடைய அச்சம் இருக்கின்றதோ, மறுமைக்காக உழைக்க வேண்டும் என்ற நோக்கம் இருக்கின்றதோ, அவர்கள் நிச்சயமாக இதுபோன்ற நற்காரியங்களிலே முந்திக் கொள்வார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அனைத்துக்குமே அவசியமானது மரணத்தின் பின்னரான அந்த வாழ்க்கைக்கு தயார்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் யாருக்கெல்லாம் இருக்கின்றதோ அவர்கள் நிச்சயமாக செய்கின்ற நலவுகளிலே அனாதைகளை பராமரிப்பதும் நிச்சயமாக உள்ளடங்கும். நபி அவர்களுக்கு வஹி இறங்குவதற்கு முன்னரே இதுபோன்ற பிறருக்கு உதவுகின்ற தன்மை நபியிடம் காணப்பட்டது. அதன் காரணமாகவும் உங்களை அல்லாஹ் கைவிட மாட்டான் என நபியின் மனைவி வஹி இறங்கிய போது நபி அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டினார்கள். எனவே அனாதைகளை பராமரிப்பது, உதவுவது, அவர்களை கவனிப்பது என்பது நல்ல முஸ்லிம்களின் மிகச்சிறந்த பண்புகளில் ஒன்றாகும்.